வணக்கம் தலைவரே, எப்படி இருக்கீங்க? வெங்காயம் எவ்வளோ இன்னைக்கு?
1.5 கிலோ.
1.5 கிலோ?
100.
1.5 கிலோ 100 ரூபா. தக்காளி இருக்குது. தக்காளி எவ்வளோ?
கிலோ 40 ரூபா.
தக்காளி கிலோ 40 ரூபா. சின்ன வெங்காயம்?
2 கிலோ 100.
ஆ?
2 கிலோ 100.
2 கிலோ 100. பூண்டு?
360.
சரி, ஓகே ஓகே. சரி, வெங்காயம் ஒரு 1.5 கிலோ போட்டோம். இந்தாப்பா, வரேன்ப்பா. ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கும்.
பரவாயில்ல, கால் பரவாயில்லையா? நார்மலாக இருக்காங்க.
ஆமாம், வர்றதில்லை இப்போ வியாபாரம்.
பார்க்குறதே இல்லை. சரி, கேட்டால் சொல்லுங்கள். என்னம்மா வெங்காயம் தக்காளி எடுக்கலையா?
வெங்காயம் தக்காளி தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
நீங்கள் தந்த கூழ் சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்தது.
ஓகே ப்ரோ. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன நான் இங்கே பேசுகிறேன், அவங்க கூப்பிட்றான் பாருங்க. நான் வரமாட்டேன், நான் காட்ட மாட்டேன். நான் காட்டணுமா அவனை? காட்டணுமா அவன்? நான் காட்ட மாட்டேன். வர வர உள்ள வரேன். நான் இங்கே பேசுகிறேன் இல்லையா, ஃபோன் எடுத்துன்னு வா காட்டுன்றான். இந்த வர சூரி. ஆமாடி முருகா முருகா. என்ன சூரி, என்ன பண்ண போகிற?
Baba kati wada mtata wada.
ஆ, watchman போட்டுடலாம், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இது ஓட்டை ஆயிடுச்சு, அது ஒன்றும் வெளியே வருதா தண்ணி? இல்லை இல்லை, தண்ணி வரல.
Ntu che wada nan
தண்ணி ஒன்று ஊற்றுனா தண்ணி, ஒன்று ஊற்றுனா தண்ணி வெளியே வருதா?
ne nan
அப்புறம் போகிறேன். ஆ, நான் வாட்ச்மேன் போடுறேன், வாட்ச்மேன் கொஞ்சம் போடுறேன்னா, அதாவது தண்ணி ஊற்றுறப்ப லைட்டாக கொஞ்சம் வெளியே வருதா?
கொட்டி
இந்த பாட்டில் எதுக்கு இந்த பாட்டிலாம் தெரியுங்களா? எல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு.
தென்னை பொடி
ஆ
தென்னை கொட்டு பழுச்ச தென்னை கொட்டு.
ஆ சரி, ஓகே. வணக்கம் சொல்லியா?
வந்தக்கம்.
இல்லை, அங்கே வைக்கிறேன் ஃபோனை. அதாவது நான் ஃபோன் எடுத்தா உள்ளே வாங்கன்னு கூடுவான், எதனா ஒரு காரணமாக. சும்மா ரொம்ப சும்மா மூட்டி தாயே. சூரியக்கு பிடிச்சது இந்த மேரிகோல்டு பிஸ்கட். சூர்யானா பார்க்க வந்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பிஸ்கட் மட்டும் வாங்குவாங்க. ஓகே, பிஸ்கட் தானே கேட்ப நீ, வேறு எதுவுமே வேண்டாங்க. நிறைய பேர் என்ன வேணும் என்ன கேட்குறாங்க. ஆமாம் முருகா. ஆ நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி.
அண்ணா தம்பி இல்லை.
நீ பாட்டு பண்ண பார்க்குறேன். சூரிய பாட்டு பாடு.
அண்ணா தம்பி இல்லை.
பாடு, நீ பாடு.
அண்ணா தம்பி இல்லை.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு கால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமாடா. ரோஜா ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத.
பையபி.
எல்லா வேலையும் என்ன சொல்லுவான், ஆனால் அண்ணான்னு மட்டும் சொல்ல மாட்டான். என்ன பண்ண முடியும்? நான் போயிடுவேன், எந்திரிச்சுன்னா போயிடுவேன். மழை.
காத்து காத்து.
மழை பார்த்துடையா?
காத்து காத்து.
காத்தா. சண்டையில் குமாரு, சட்டையில் குமாரு. ஓகே, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டோம், சாம்பார் போட்டோம் போட்டோம். எங்க தொப்பை கொஞ்சம் கம்மியாக இருக்கா, ஜாஸ்தியாக இருக்கா?
கம்மி.
கம்மியாக இருக்குல்ல? இன்னும் கொஞ்சம் ஒரு குறைக்க முடியலைங்க, ஒரு 10 கிலோ குறைக்கணும் பார்க்குறேன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காபி நைட்டி இட்லி சாப்பாட்டு அச்சம் சாப்பாட்டு பொட்டேட்டோ பூரி முள்ளங்கி மூக்கக்காய் வெண்டைக்காய் முட்டை தோசை முட்டை கத்திரிக்காய் தக்காளி பூ தக்காளி பூ பொட்டேட்டோ பூரி முட்டை வடை ஒப்பண்டை கத்திரிக்காய் கத்திரிக்காய் அவக்காய்.
பேசு பேசு. கொத்தமல்லி.
கொத்தமல்லி.
ஆ, லவ் பேர்டா கொத்தமல்லி சாப்பிட்றது?
ஆமாம், love bird.
Love bird. Okay. அப்புறம் வந்து பேர் மறந்துட்டேன். என்னுடைய பேர் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன், சொல்லிடுறேன்.
பாப்பா.
இல்லை, ஒரு முக்கியமான செய்தி சொல்லி ஆகணும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தவன் நான். என்னோட நண்பர் நெல்லை குமாரன், அவரை பற்றி தான் சொல்லணும். என்னுடைய நண்பர், ஆனால் இதுவரைக்கும் நேரில் பார்த்தது கிடையாது. 4 வருஷமாக நம்மளுக்கு பழக்கம், டிக்டாக்லேருந்து பழக்கம். நெல்லை குமரன் அவருடைய மகன் சகா ஆனந்த் என்ற ஒரு விபத்தில் வந்து அடிபட்டு ரொம்ப சீரியஸ் ஆகி I C U வில் இருக்காராம். அந்த சகா ஆனந்த் என்ற ஒரு நல்லபடி சரியான சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். சகா ஆனந்த்
கானன்.
நல்லா ஆகணும்.
நாளைக்கு.
ஆசீர்வாதம் பண்ணிட்டு கடவுள்கிட்ட கும்பிட்டுக்கோ, சரியாகணும் சொல்லு. சகானந்துக்கு சரி, I C U வில் இருக்கார், ரொம்ப சீரியஸாக இருக்கார். நெல்லை குமரன் என்னுடைய டிக்டாக் நண்பர். என் டிக்டாக் வீடியோ எல்லாம் பார்த்துருக்காரு. இது வரைக்கும் நேரில் பார்த்து கிடையாது. ஆனால் ஃபுல்லாக வாட்ஸ்அப்பில் பேசுறது, அவங்க ஸ்டேட்டஸ்லாம் வேறு லெவலில் போடுவார் அவர். மனசு கஷ்டமாக இருக்குது. நெல்லை குமரன் கூடிய சீக்கிரம் உங்கள் மகன் சரியாயிடுவாங்க. கூட்டு பிரார்த்தனை நிச்சயம் வெல்லுன்னுவாங்க. நல்லபடி குணமாகும், கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? Right, okay. அப்புறம் வந்து ஒரு பிரதர் கேட்டிருந்தார், ஆனால் நேற்று முந்தானத்து நீங்கள் 2 ப்ரோக்ராம் போயிருந்தீங்களே, காலைல வந்து இங்கே ஆர்ஃபனேஜ் ஒன்று போயிருந்தீங்க, அப்புறம் திருமூலர் போயிருந்தீங்க, அப்புறம் ஆவடி, அப்ராக்சிமேட்டாக தோராயமாக உங்கள் பேமெண்ட் எவ்வளோன்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஃபுல்லாக தோரணம் ஒரு 4000 ரூபா கிடச்சிது. மார்னிங் வந்து ஆர்ஃபன்ஸ்லாம் எனக்கு பேமெண்ட் கொடுத்தாங்க. பட் நான் வேண்டான்னு சொல்லிட்டு அந்த பேமெண்ட் எவ்வளோன்னு தெரியாது எனக்கு. அவங்க இஷ்டப்பட்டு தருவாங்க. அதே ஒரு ஆர்ஃபனேஜ் நான் கலை நிகழ்ச்சிக்கு நாங்கள் பண்ணோம். அந்த பேமெண்ட்டுக்கு அப்படியே அவங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்க சொல்லிட்டேன் நான். அந்த நிறைய பசங்க 85-90 பசங்க இருக்காங்க. அந்த கேப்ரிஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சாக்லேட் எதாவது நல்ல சாக்லேட் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேஷ் வேணாம்னு சொல்லிட்டேன். ஓகே, அடுத்து வந்து திருமுல்லாயில் வந்து 2000 வாங்கினேன், தாம்பரத்தில் 2000 வாங்கினேன், மொத்தம் 4000 வாங்கினேன். ஏன்னா 2 ப்ரோக்ராம் இருக்கிறதால அந்த ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் போனோடனே உடனே டான்ஸ் பண்ணிட்டு ஒரு மிமிக்ரி பண்ணேன், ஒரு டான்ஸ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். ஃபுல் ப்ரோக்ராம் தான் 3000 தருவாங்க. நடு நடு டான்ஸ் பண்ணுறது, மிமிக்ரி பண்ணுறது. அங்கேருந்து என்ன பண்ணிட்டேன், நேராக இங்கே இன்னிசை கட்சியில் ஒரு பாட்டு கலை இசைவாணி சொல்லிட்டு பிக் பாஸில் வருவாங்க இல்லையா, அவங்க பாடியிருந்தாங்க. டக்குன்னு ஸ்டேஜில் ஏறினேன், முடிய போகுது. ஸ்டேஜில் ஏறிட்டு ஒரு மிமிக்ரி பண்ணிட்டு ஒரு சின்ன ஒரு டான்ஸ் ஸ்டெப், ரொம்ப ரொம்ப சின்ன டான்ஸ் ஸ்டெப், ஒரு பாதி பாட்டுக்கு ஆடிட்டு மக்களை கை காமிச்சிட்டு ஒரே கத்த ஆரம்பிச்சிட்டேன், இறங்கிட்டேன். அது 2000 பேமெண்ட், மொத்தம் 4000. ஸோ 2 ப்ரோக்ராம் 4000 கொடுத்தாங்க. ஒரு ப்ரோக்ராம் நம்ம ஃபுல்லாக இருந்துட்டுனா 3000 தருவாங்க. அடுத்து வந்து 14ஆம் தேதி நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லொக்கேஷன் நான் ஷேர் பண்ணுறேன். அனுப்பிச்சிருக்காங்க எனக்கு. மதுராந்தகம், செங்கல்பட்டு அடுத்து மதுராந்தகம், எஸ், அந்த இடத்துல ஈவினிங் ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. நான் 5 மணிக்கெலாம் வர சொல்லியிருக்கிறேன், 4-5க்கெலாம் வர சொல்லியிருக்கிறாங்க. இங்கேருந்து 65 கிலோமீட்டர், ஆஹா 75 கிலோமீட்டர் காமிக்குது இங்கேருந்து. டூ வீலர்லேயே போய்டும், நான் போயிட்டு வந்துடுவேன். கமல் கதிருடைய பேனர், நடிகர் லுக் லைக் கமல் கதிர் இருக்கார் இல்லையா, அவருடைய பேனரு. அந்த ஆர்டர் அவருக்கு எப்படி வந்துச்சுன்னா, நான் அவருடைய கமல் கதிர், ரஜினி சோமு அவங்க வீடியோலாம் போட்டு ஷார்ட்ஸில் போட்டு கீழே நம்பர் தருவோம் இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நான் மதுராங்கத்தில் ஆக்சுவலாக ஒரு ப்ரோக்ராமுக்கு 3000, 3500, அதிகபட்சம் 4000 வாங்குவேன்.
டன் டன்.
ஆனால் பார்த்துக்கிட்டு சந்தோஷம் வாங்குவேன். இப்போது என் மூலமாக வந்திருக்கு இல்லையா, அவருக்கு கதிர்காமன் மூலமாக வந்திருக்கு, ஒரு 500 ஜாஸ்தி தருவார்னு நினைக்கிறேன். நான் கேட்க மாட்டேன் பேமெண்ட்டு ஜாஸ்தி, இது கொடுங்க அது கொடுங்க கேட்க மாட்டேன். என்ன தந்தாலும் வாங்கிட்டு வந்துடுவேன். சில பேர் வந்து 3000 சொல்லிட்டு 2000 கூட தருவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது அந்த சமயத்தில். ஸோ இந்த வாட்டி கமல் கதிர் எவ்வளோ பேமெண்ட் தரார் அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ சூரி டேட் சொல்லுவோம். சூரிக்கு முன்னாடி நான் சொல்லிடுறேன். இன்றைக்கி டேட் இன்றைக்கி வந்து 28 36 2030.
தப்பு. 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 தப்பு தப்பு.
Correct correct correct. இன்னொரு நாள் தப்பு.
தப்பு தப்பு. 10.
ஆ.
ஆ.
19 1974.
ஆ.
செவ்வாய்.
செவ்வாய். Okay, thank you. ரொம்ப நேரம் பேசிட்டேன். ரொம்ப பேசுனா உங்களுக்கு போர் அடிச்சிடும். பாய்.
எந்த கொல்லி எந்த இத்தி.
ஆ.
எந்த கொல்லி எந்த இத்தி.
சரி, ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
Okay, bye. ஐயோ டு.
அப்புறம்?
பார்க்கணும், அப்பல்ல பார்க்கணும்.
ஆ, வீடு லென்த் ஆச்சுன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். Thank you, thank you.